இந்த வாசிப்பு படிப்பு ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. படிப்புங்கிறது நம்ம கல்வி முறையில், முறைசார் கல்வியில் படிக்கக்கூடியது. அதுக்குன்னு பாடப்புத்தகங்கள் இதைத்தான் படிக்கணும் என்று உண்டு. ஆனால் வாசிப்புங்கிறது ஒரு சுதந்திரமான ஒரு விஷயம். அவரவர்கள் அவங்களுக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை நாம் வாசிக்கலாம். அதனால் வாசிப்பு என்ற சொல்லுக்கு நவீன காலத்தில் இந்த அர்த்தம்தான் இருக்குது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும், யாரும் நிர்பந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு தேர்வு செய்து வாசிக்கலாம். அப்படி நாம் தேர்வு செய்து வாசிப்பதில் என்ன நன்மைகள் இருக்குது, ஏன் அப்படி வாசிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, வாசிப்பின் மூலமாகத்தான் நாம் இந்த உலகின் பல விஷயங்களை அறிந்து கொள்ள முடியும். அறிவு பரவல் என்பது வாசிப்பின் மூலமாகத்தான் நமக்கு வந்து சேருது. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாழ்க்கைங்கிறது ஐம்பது அறுபது ஆண்டுகள், இல்லை அதிகபட்சம் நூறு ஆண்டுகள். இந்த நூறு ஆண்டுகளில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை அனுபவங்கள்ங்கிறது மிக குறைவானது. ஆனால் அப்போ நம்முடைய அனுபவத்தை நாம் விரிவாக்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வாசிப்பு தான் உதவும். வாசிப்பு நமக்கு பலவிதமான வாழ்க்கை முறையை காட்டுகின்றது, பலவிதமான நிலக்காட்சிகளை, பலவிதமான மனிதர்களை நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. அதனால் ஒரு புத்தகத்தை வாசிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா நாம் ஒரு நமக்கு ஏற்கனவே அறிமுகம் இல்லாத ஒரு புது வாழ்க்கையை வாசிக்கிறோம், அறிந்து கொள்கிறோம் என்று அர்த்தம்.